ரயிலில் ரூபாய் 4 கோடி பணம் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் பாஜக பொருளாளர் எஸ்.ஆர்.சேகர் CBCID விசாரணைக்கு ஆஜராக உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் ராம்ஜி நம்முடைய இணைந்திருக்கிறார். வணக்கம் ராம்ஜி, கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் வாக்காளர்களுக்கு விநியோகத்திற்காக பணம் கொண்டு செல்லப்படுவதாக வந்த தகவலை அடுத்து தேர்தல் பறக்கும் படையினர் தாம்பரம் ரயில் நிலையத்தில் சோதனை நடத்தினார்கள். அப்போது திருநெல்வேலி தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவருடைய ஆட்கள் 3,98,91,500 ரூபாயை கொண்டு சென்றது கண்டுபிடிக்கப்பட்டது. அதை பறிமுதல் செய்யப்பட்டது. 3 பேர் இதில் கைது செய்யப்பட்டார்கள். இது குறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில இந்த வழக்கில் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்கும்படி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன், பாஜக கட்சியின் தமிழ்நாடு அமைப்பு செயலாளரான கேசவ விநாயகம், அதே போல அந்த கட்சியின் பொருளாளரான எஸ்.ஆர்.சேகர் உள்ளிட்டோருக்கு CBCID காவல்துறையினர் சம்மன் அனுப்பியிருந்தார்கள். இந்த சம்மனை எதிர்த்து பாஜக அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கை விசாரித்த அப்போதைய சென்னை உயர்நீதிமன்றம் அவரை நேரில் ஆஜராக உத்தரவிட்டிருந்தது. அதே போல அவருக்கு விசாரணைக்கு நேரில் ஆஜராகின்ற நிலையில பாஜக பொருளாளரான எஸ்.ஆர்.சேகர் தாக்கல் செய்த மனுவில அதே போல ஏற்கனவே கோவையில CBCID காவலர் தன்னிடம் விசாரணை நடத்தி இருப்பதால் தொடர்ந்து சம்மன் அனுப்பி வருவதாகவும், எனவே இதை உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று பாஜக பொருளாளர் எஸ்.ஆர்.சேகரும் ஒரு மனு தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கு இன்று நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணை கொண்டது. அப்போது இந்த வழக்குல அரசு கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் உதயகுமார் ஆஜராகி, அதாவது விசாரணைக்கு பாஜக பொருளாளர் எஸ்.ஆர்.சேகர் ஆஜராவதில் என்ன தயக்கம் என்றும், ஏற்கனவே அமைப்பு செயலாளரான கேசவ விநாயகம் ஆஜராகி உள்ளார் என்றும் நீதிமன்றத்தில் வாதங்களை வைத்தார்கள். மேலும் தொலைபேசி உரையாடல் குறித்து விசாரிக்க வேண்டியுள்ளதால் எனவே அவர் விசாரணை ஆஜராக வேண்டும், கட்டாயமாக விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று நீதிமன்றத்தில் அரசு தரப்பாக வாதங்கள் வைக்கப்பட்டது. இந்த வாதங்களை கேட்ட நீதிபதி வருகிற வியாழக்கிழமை அன்று CBCID காவல்துறை முன்பு பாஜக பொருளாளரான எஸ்.ஆர்.சேகர் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் நீதிபதி ஜெயச்சந்திரன் தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்காங்க.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி ராம்ஜி.
நன்றி.